தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி 2026 மாதமானது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த சவாலான மாதமாக இருக்கும். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியிலேயே சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் உள்ளிட்ட 4 கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இதனுடன் 4வது வீட்டில் சனி மற்றும் 7வது வீட்டில் பிற்போக்கு குருவின் பார்வை என 6 கிரகங்களின் தாக்கம் உங்களை நேரடியாக பாதிக்கிறது. இதனால் உங்களின் உடல்நலம், முடிவெடுக்கும் திறன் மற்றும் மன ஆரோக்கியம் ஆகியவை பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதால் இந்த மாதம் நீங்கள் அதிக எச்சரிக்கையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டியது அவசியம். தொழில் மற்றும் உத்தியோகம். வேலையில் உங்கள் கடின உழைப்புக்கான பலன்கள் தாமதமானாலும் நிச்சயமாக கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதி பணியிடத்தில் உங்களுக்கு சிறப்பான வெற்றியை தரும். உங்கள் தலைமை பண்பு வெளிப்பட்டு உங்களின் யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். வணிக முயற்சிகளும் வெற்றிகரமாக இருக்கும். குறிப்பாக புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வாய்ப்பு உள்ளது. முதல் வீட்டில் கிரகங்களின் சேர்க்கை உங்களை சோர்வடைய செய்தாலும் உங்கள் இலக்குகளை அடைவதற்கான மன உறுதியை கொடுக்கும். நிதிநிலை. மாதத்தின் முதல் பாதி செலவுகளால் நிறைந்து காணப்பட்டாலும் பிற்பகுதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பண ஆதாயங்கள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக கூட்டாண்மை, வணிகம் அல்லது திருமண துணை வழியிலான முதலீடுகளில் லாபம் கிடைக்கலாம். எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க திட்டமிடுவது அவசியம். ஆரோக்கியம். ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் உடல் நலம் ஏற்ற இறக்கங்களுக்கு ஆளாகக்கூடும் என்பதால் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அசிடிட்டி, உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகள் அல்லது தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இருப்பினும் மூன்றாவது வீட்டில் ராகுவின் சஞ்சாரம் இருப்பதால் நோய்களை எதிர்த்து போராடும் சக்தி கிடைக்கும். ஆரோக்கியமான உணவை பின்பற்றுவதுடன் வழக்கமான யோகா மற்றும் உடற்பயிற்சியில் ஈடுபடுவது அவசியம். உறவுகள் மற்றும் திருமணம். திருமண உறவுகளில் 7வது வீட்டில் உள்ள குருவின் வக்ர பார்வையால் சில ஏற்ற இறக்கங்கள் நிறைந்திருக்கும். தவறான புரிதல்கள் வராமல் இருக்க பேச்சில் நிதானம் தேவை. காதல் விஷயங்களுக்கு இந்த மாதம் மிதமான பலன்களை தரும். ரகசிய உறவுகளை கையாளுவதில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு கவனச்சிதறல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனத்தை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். தியானம் மற்றும் படிக்கும் சூழலை அமைதியாக வைத்திருப்பது வெற்றியை தரும். கல்வியின் பலன்கள் தாமதமாக கிடைக்க வாய்ப்புள்ளதால் விடாமுயற்சியுடன் செயல்படுவது அவசியம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், ஆழமான சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3-7. வழிபட வேண்டிய தெய்வம் பிராமணர்களுக்கு உணவளித்தல். வெற்றி குறிகாட்டிகள்: அவசர முடிவுகளை தவிர்த்தல், ஆரோக்கியமான உணவு பழக்கம், தியானம் மூலம் மன அமைதி, கடின உழைப்பை தொடர்தல். தனுசு ராசிக்கு குரு பகவான் அதிபதி என்பதால் நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பிராமணர்களுக்கு உணவளித்தல் அல்லது மஞ்சள் நிற தானியங்கள் தானம் செய்வது சிறந்த பரிகாரமாகும். இது உங்களின் ஞானத்தையும் முடிவெடுக்கும் திறனையும் மேம்படுத்தி அனைத்து சவால்களையும் சமாளிக்க உதவும்.